என் அன்பார்ந்தவர்களே, இந்த எபிசோடில் ஒரு முக்கியமான கருத்தை நான் பதிவு பண்ண போகிறேன், முழுமையாக கேளுங்க. இன்றைக்கி பல பெற்றோர்கள், பல ஸ்டூடெண்ட்ஸ், டீச்சர்களுடைய ஆதங்கம் என்னென்னா, எதிர்பார்த்த மார்க் எனக்கு வரலை, எவ்வளோ நான் படிக்கிறேன், எத்தனையோ டியூஷன் சென்டருக்கு போகிறேன், கோச்சிங் சென்டருக்கு போகிறேன், ராத்திரியும் பகலமாக படிக்கிறேன், ஆனால் மார்க் மாத்திரம் வரலை. இதுதான் இந்த எபிசோடில் ஒரு முக்கியமான ஐடியா ஒன்று கொடுக்க போகிறேன். அதை ஒன்று இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க போகிறோம், the rest of it becomes easy. அண்மையில் ஒரு புத்தகம் படித்தேன். அந்த புத்தகத்தினுடைய பேர் the one thing. அந்த ஒன் திங் என்ற புத்தகத்தில் ஒரு சென்டென்ஸ் என்னுடைய வாழ்க்கையை மாற்றிச்சு. அதை நான் டிஸ்பிளே பண்ணுறேன். What is the one thing I can do such that by doing it everything else will be easier or unnecessary? ஏதோ ஒன்றை நான் செஞ்சால் மீதி எதுவுமே செய்ய வேண்டிய அவசியமும் கிடையாது, செய்ய வேண்டிய தேவையும் கிடையாது. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஒன்றே ஒன்று செஞ்சால் போகிறோம். அதுதான் ஒன்றே செய்க, அதையும் நன்றே செய்க, அதையும் இன்றே செய்கன்னு சொன்னாங்க. நீங்கள் டியூஷன் போக வேணாம், கோச்சிங் சென்டர் போக வேணாம், ராத்திரியும் பகலுமாக படிக்க வேண்டாம், அதிக செலவு பண்ண வேண்டாம், பெரிய ப்ரைவேட் ஸ்கூலில் போய் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, சாதாரண ஸ்கூல்லேயே படிக்கலாம். ஆனால் இது ஒன்றே ஒன்று நீங்கள் செய்யணும். அது என்னன்னா ஃபோக்கஸ் அண்ட் கான்சன்ட்ரேஷன். அந்த ஃபோக்கஸ் கான்சன்ட்ரேஷன் இல்லைன்னா ஒன்றுமே முடியாது. That is that one thing. I again repeat that question. What is the one thing I can do such that by doing it everything else will be easier or unnecessary? நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, வகுப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணுறது கிடையாது. மனசு எங்கெங்கேயோ அலைபாஞ்சிட்ருக்கு. டியூஷனுக்கு போகிறோம், அங்கேயும் இதே நிலைமை. கோச்சிங் சென்டருக்கு போகிறோம், அங்கேயும் இதே நிலைமை. வீட்டில் உட்காந்து பல மணி நேரம் படிக்கிறோம், அங்கேயும் இதே நிலைமை. என்ன நம்ம செய்யறது இல்லைன்னா ஃபோக்கஸ் அண்ட் கான்சன்ட்ரேஷனுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பது கிடையாது. ஆனால் ஃபோக்கஸ் அண்ட் கான்சன்ட்ரேஷன் தானாக வந்துடாது, நம்ம வளர்க்கணும். நம்ம ட்ரெயின் ஆகாதது எதையுமே நம்மளால் செய்ய முடியாது. ரொம்ப சிம்பிளான தத்துவத்தை நான் சொல்கிறேன். இப்போ உங்கள்கிட்ட ஒரு தவிலை கொடுத்து, இல்லை ஒரு நாதஸ்வரத்தை கொடுத்து வாசிங்க, என்ன வாசிக்க முடியுமா உங்களால்?
ஆனால் ஒருத்தர் வாசிக்கிறார், நம்ம பார்க்குறோம். உங்களை தண்ணியில் தள்ளிட்டு நீந்துங்க அப்படின்னா நீந்துவங்களா? நீங்கள் நீச்சல் தெரிஞ்சவங்களாக இருந்தால் நீந்துவீங்க. அப்போனா யாரோ நீச்சல் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நம்ம குழந்தைகள்கிட்ட கான்சன்ட்ரேட் பண்ணு கான்சன்ட்ரேட் பண்ணு நம்ம சொல்கிறோம். ஆனால் அந்த கான்சன்ட்ரேஷன் எப்படி பண்ணணும்னு நம்ம சொல்கிறது கிடையாது. இந்த இடத்துல தான் meditation is very very important. உங்கள் குழந்தைங்களோட உட்காந்துக்கிட்டு உங்களுடைய குறிக்கோள் என்ன ஸ்பெசிஃபிக்காக அவங்களோட நீங்கள் அதை அவங்கள்ட்ட கடைந்து எடுக்கணும். அப்புறம் அவங்கள்ட்ட சொல்லணும், இது உங்களால் அடைய முடியும், நீ நீட் எக்ஸாம் எழுதி seven twenty out seven twenty வாங்க முடியும்பா உன்னால், ஜேஇஇ மெயின்ஸ் அண்ட் அட்வான்ஸ் உன்னால் கிளியர் பண்ணி ஐம்பது ரேங்க்குள்ளே ஆல் இண்டியா ரேங்க்கில் உன்னால் முடியும். ஆனால் நீ செய்ய வேண்டியது இது. சிஏ ஃபவுண்டேஷன் உன்னால் முடியும், ஒரு புது லாங்குவேஜ் உங்களால் கற்றுக்க முடியும், but you should concentrate. அப்போது அந்த கான்சன்ட்ரேஷன் எப்போ வரும் அப்படின்னா ரெண்டு கண்டிஷன் ஃபில்லப் ஆகணும். ஒன்று, என்னுடைய வாழ்க்கைக்கு நான் பொறுப்பேற்கிறேன் என்ற பொறுப்பை அவங்கள்ட்ட கொடுக்கணும். என்னதான் மற்றவங்க ஃபீஸ் கட்டினாலும் என்னதான் மற்றவங்க பாடம் சொல்லி கொடுத்தாலும் நீ பொறுப்பேற்காத அளவில் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இரண்டாவது, they should love what they are doing. அவங்க எது செய்ய அவசியம் இருக்கோ அதை மனப்பூர்வமாக நேசிக்கணும். Loving is very very important. Love is different from like. எனக்கு I like மேத்தமேட்டிக்ஸ்ன்றதுக்கு பதில் I love mathematics சொல்லி பாருங்கள், உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். லவ்னு சொல்லும்பொழுதே நான் எதையுமே சாக்ரிஃபைஸ் பண்ண தயாராக இருக்கிறேன் அர்த்தம். எனவே இன்றையிலிருந்து உங்கள் குழந்தைகளுக்கு கான்சன்ட்ரேஷன் சொல்லிக் கொடுங்க, மெடிடேஷன் சொல்லிக் கொடுங்க. ஏனென்றால் அப்படி வளர்ந்துட்டாங்க அவங்க. ஏனென்றால் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவங்களுக்கு அவ்வளோ டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கிறது. Again I repeat this question, what is the one thing I can do such that by doing it everything else will be easier or unnecessary? In fact, என்னுடைய மென்டரிங் ப்ரோக்ராமில் இதுதான் நான் சொல்லிக் கொடுக்குறேன். தினம் ஒரு பத்து நிமிஷம் ability to focus on only one thing. அதை செய்ய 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 அந்த பத்து பதினஞ்சு நிமிஷமாகும், பதினஞ்சு முப்பது நிமிஷமாகும், முப்பது நாற்பது நிமிஷமாகும். அப்போது எதில் அவங்க மனசு லயித்து இருக்கிறதோ அது தானாக மனசில் வந்துடும். எக்ஸாமில் தானாக அது பிரவாகமாக வரும், உங்களால் எழுத முடியும். இதை மாத்திரம் மனசில் வச்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தானா எல்லாருக்கும் அனுப்புங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். I will meet you in the next episode.